என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை நானூற்றி நாற்பதாவது கவிதை. இந்த கவிதையின் தலைப்பு இனியாவதும் நீக்கு. தலைப்பு இனியாவதும் நீக்கு. எதை நீக்குவது என்பதை இந்த கவிதையின் முடிவில் உணர்க. தலைப்பு இனியாவதும் நீக்கு. மக்கள் வாழ்வுக்கான திட்டம் தீட்டட்டும் அரசின் சட்டம். எப்போதும் மக்கள் வாழ்வுக்கான திட்டம் தீட்டட்டும் அரசின் சட்டம். தவறினால் வறுமையை எப்படி தடுப்பது? வறுமையை எதை வைத்து ஒழிப்பது? தவறினால் வறுமையை எப்படி தடுப்பது? வறுமையை எதை வைத்து ஒழிப்பது? மக்கள் வாழ்க்கை வறுமையில் வாடும் போது அரசு இருந்தும் பயன் கிடையாது. மக்கள் வாழ்க்கை வறுமையில் வாடும் போது அரசு இருந்தும் பயன் கிடையாது. அரசே துரிதமாய் நடவடிக்கை எடு, மக்கள் வறுமையை போக்கிவிடு. அரசே துரிதமாய் வறுமையை ஒழிக்க நடவடிக்கை எடு, மக்கள் வறுமையை போக்கிவிடு. மக்களை வதைப்பதற்காகவா சட்டம்? இனியாவதும் திருத்திக் கொள்ளட்டும். மக்களை வதைப்பதற்காகவா சட்டம்? இனியாவதும் அதை திருத்திக் கொள்ளட்டும். இனியும் திருத்த தவறும் பட்சத்தில் மக்கள் போராட்டம் போகும் உச்சத்தில். இனியும் திருத்த தவறும் பட்சத்தில் மக்கள் போராட்டம் போகும் உச்சத்தில். தவறான சட்டத்தை இயற்றாதே, மக்களை போராட தூண்டாதே. மக்களை அபகரிக்கும், மக்களை சிதைக்கும், மக்கள் உரிமையை பறிக்கும் சட்டத்தை இயற்றாதே, மக்களை போராட தூண்டாதே. மக்களுக்கான அரசாயிரு, முடியலையா விலகிவிடு. மக்களுக்கான அரசாயிரு, முடியலையா விலகி விடு.
மக்களை அடக்கி ஒடுக்காதே, வாக்கு பெற்றதை மறக்காதே. மக்களை அடக்கி ஒடுக்காதே, வாக்கு பெற்றதை மறக்காதே. மக்கள் விரோத போக்கு அதை இனியாவதும் நீக்கு. மக்கள் விரோத போக்கு அதை இனியாவதும் நீக்கு. என் இனிய வலைதள பிரியர்கள், என் கவிதையின் கருத்துரையை தொடர்ந்து பார்த்து கேட்டு ரசித்து வருவதை என்னுடைய அலைபேசிகளின் மூலம் நான் அறிகிறேன். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய படைப்புகளில் கருத்து பிழையோ எழுத்து பிழையோ அல்லது ஏதோ ஒரு விதத்தில் இதில் குறை இருக்குமே ஆனால் நீங்கள் என்னுடைய அலைபேசியில் தொடர்பு கொண்டு எனக்கான அறிவுரையை நீங்கள் சொன்னால் கூட நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் என்னுடைய கருத்துகள் உங்களுக்காகவும் உங்கள் எதிர்காலத்திற்காகவும் சொல்லப்படுவது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து வரும் காலங்களிலும் வார வாரம் உங்களை சந்திப்பேன். எட்டு தலைப்புகளில் என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுவேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் மதுரை கவிஞர் சு வைரன். நன்றி, வணக்கம். அடுத்த.